மலை இளமலை பழமுனை மனதியர் திலக நடதவில் குங்குளம் என்னும் அணிமலை மனிதிகள் வாதிசை கொடிய வளர்சை வயல்கள் சூழ்வார்ண புறவிகள் முக்களை முடித்தாய் சீரக்கும் மேட்டிமை செம்பொன் நம்பிகை சேர்க்கும் பொன்னும் மாநகர தன்னில் வளர்மாம் நந்தி வைரவநீலி கலையாய் குங்குமம் கன்னி முக்கண்ணி வேத வேதாந்தி வேத லட்சணத்தி ஆதி ஆசிரத்தில் அடங்கிய ரூபி ஜோதியாய் நின்ற சூச்சாதி சூச்சி மந்திர ஓங்காரி மகிடி சொம்மாரி தந்தி முகவனை தான் பயனிட்ட தாரணி கங்கனை சாம்புவனையிலே திரிபுரதகனி சிங்கவாகனத்தி சூளிகபாளி சுந்தரவீரி மாரி வாராகினவள் சைவத்தவத்தால் தான் வந்து குதித்த கைமாலு வேந்தும் காரணரூபி ஏகலட்சத்தில் இளைவின் கலச்சி முக்கோணந்தன்னில் பேச்சு கிடச்சி பேராம்பலத்தி காசிருந்தாலும் கர்ணியாம் நந்தி கார்மேக நீலி கவலை மாதாங்கி தனதனவே தாண்டவம் புரியும் திம்மி அடிக்க செபித்து நிற்க பைந்தமிழ் சொலிக்கும் பஞ்சலட்சணத்தை வல்வனை தீர்க்கும் மாரியம்மனுக்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாணமானதால் வருஷா வருஷம் பெரியோர்கள் சேர்ந்து பிரியமாக நாட்டுக்கணக்கரும் நன்மணியக்காரரும் ஊர்க்கவுண்டரும் உறவின் முறையோரும் எல்லோரும் சேர்ந்திருந்து பேசி மங்களவாரம் மாரியம்மனுக்கு பொங்கல் வைத்து பொரியது சூழ சாம்பவம் தன்னால் சாட்டம் வைத்து மாரி மனதில் மகிழ்ச்சியாக ஐயரை அழைத்து அர்ச்சனை செய்து கங்கணம் கட்டி பூவோடு கும்பம் போட்டவர்களை போல் பந்தக்கால் நட்டி பரணது பரப்பி பட்டால் மேல் கட்டி பச்சளை கோர்த்து வாழைக்கன்று வரிசையாய் கட்டி கௌரி குஞ்சுகள் கால்கள் தொங்க நாலு மூலையும் லைட்டு குலாப்புகள் ரசக்குட்டு ரசங்கள் நாட்குலாம் மாலை பந்தல் வாசல் எங்கும் பன்னீர் தெளித்து பரிமளம் வீச தெய்வ சபையில் அம்மன் திருமணம் முடிக்க வேத அஸ்கட்சியும் சதமறையோரும் தானது சூழ வேத வேதாந்திகள் வேள்விகள் செய்து நாரதரிசிகள் நன்மலர் தூவ பூரண கும்பம் பொருந்தியலிங்க வெற்றி வெண்சாமரை வீசிய வருக அரைபூர்வாசி மேனகை வருக தீலோருமை மாதர்கள் ஆழத்தியந்த ரவிச்சந்திரர் இருவரும் வருக கன்னிகளாட கட்டியாங்குட வர விந்தவேல் முருகர் வீரவாகு தேவரும் மைந்தரம் தேவரும் மகராடல் அனுமாடல் பச்சையாடல் நீலாடல் மேவிய அநேக உடன் பெற்றிட சந்திராந்த குடைகள் தானது சூழ இந்திரன் இந்திராணி எச்சரிக்கை வாழ்த்தினர். தாரை பல்லாரி வண்டை மத்தளம்பூரிய நாகாரி புல்லாங்குழலூத நாதஸ்வரங்கள் நட்பாசை வேச மேகமே குலுங்க வெற்றி வேட்டதிர இப்படி 18 வாத்தியம் முழங்க மல்லிகை முல்லை மருவு செந்தாழை செவ்வந்தி செண்பகம் அணிந்து இடையால் பட்டை மறுத்து அடைதாருக்கு அணிந்த ஒட்டியானமும் பாதச்சரமும் அணிந்திடம் கொலுசும் தண்டை வண்டயங்கள் கால்களில் அணிந்து அணிந்த காலடி அழகுள்ள வீடு சந்திரவெட்டு தடுக்கோடு மிஞ்சி இவ்வகை நகைகள் இளைவர அணிந்து வாடாமலையை மாலையும் அணிந்து செந்தூர் திலக பொட்டிட்டு அம்மன் திருஷ்டி அளிக்க கோலை முடியில் பொற்பட்டை விரித்து புனுகு சந்தனம் புஷ்பம் வைத்து வெற்றிலை வாக்கு வெல்லம் பச்சரிசி தேங்காய் பழமும் சீப்புடன் வைத்து எலுமிச்சங்கனும் இனிய செந்தேனும் மட்டிப்பாலும் மணமது சூடமும் கடம்பை கஸ்தூரி மஞ்சள் பூலங்களுடன் கொடியது குழப்பி அஸ்வத்தின் மீது ஆசனம் விரித்து மாலைச்சந்தனம் மலர் சாட்டி அம்மன் பாதத்தில் அர்ச்சனை செய்து வரம் தாரும் அம்மா மகாசபையோருக்கு பூஜாரி வணங்கி பூசைகள் செய்ய வருக வருக அருள்கள் வருக ஆனைமுகன் அன்புடன் வருக சித்திகபுரி சாமுண்டி வருக சூளக்கன்மாரி சுந்தரியும் வருக காயுங்கனியும் கழுத்திரும் கோயமுத்துறையிலே வாழும் கண்ணுமாரியம்மனும் காரியமும் வருக பேரு பட்டீஸ்வரனும் பச்சநாயகம் வருக வருக மண்ணை ஒத்து மதுக்கரை செல்லாண்டியம்மனும் வருக எல்லை வகுத்து எது பூசை கொண்டவள் அன்னர் பொன்னருக்கு அதிகாரம் கொடுத்த ஆதிபராசக்தியும் வருக கன்னித்தாய் ஏனம்பூர் காளி ராமர் நீலகண்டியம்மனும் வருக கள்ளிப்பளையம் காம்பளையம்மனும் அருளை கேட்க என்னாலும் உற்சவம் அரவரவர்களையும் வருக பால்கோடி கலசம் பரிவுடன் கலமும் பழந்தமிழே வாழும் பழனியாண்டவனும் வருக வெற்றி மாமாலைகளும் கவுண்டனும் வருக மாம்பழத்துக்காக மலையை வளர்ந்த மதராசமுத்தி மலையும் வருக வருக வாழாத புகழ்பெற்று வடநாமட்டியிலே வாழும் கணக்கு வருஷம் இல்லாமல் தங்கையின் ரதமேறும் மாரியம்மனும் ஈஸ்வரமூர்த்தி வருக வருக வாழாத புகழ்பெற்று வாரப்பூர் நகர் வாழும் முழுது மேடம் என்று சொல்லி பத்தனங்கு பயிர் பஞ்சதனத்த மகாலயமும் வருக வருக காரணம் இந்த கள்ளிப்பாளையம் காம்பளையமும் வருக வருக காரணம் இந்த கள்ளிப்பாளையம் காம்பளையமும் வருக வருக காரணம் இந்த காங்கேயம் செல்லாண்டியம்மனும் வருக வருக பேரு பட்டீஸ்வரனும் வருக வருக மேட்டுப்பாளையம் பணபத்ராலயமும் வருக வருக பண்ணாரி சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மனும் வருக வருக ஈரோடு மகாளி தேவி அம்மனும் வருக வருக கொள்ளங்கை மகளுக்கு கங்கணம் கட்டி காப்பது தரித்து மாங்கல்யம் தந்து மஞ்சள் நீராற்றி பாக்கு வெற்றிலை பாலும் பழமும் தேனும் சர்க்கரையும் அளவு அபிஷேகங்கள் செய்து தீர நிறுவுடன் படைத்து மண்டலம் தன்னில் மலையது ஒளிய தேசங்கள் எங்கும் சிறப்புடன் ஜொலிக்க நாட்டுக்கணக்கரும் நன்மணியக்காரரும் வாழ்க கூடிய சபையோரும் குணமுடன் வாழ்க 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 வரமது கொடுக்கும் தாயே பரமேஸ்வரி உச்சியே வாழும் வேண்டுமது கொடுத்து நகரிக்க வேண்டும் மாரியம்மன் திருவடிக்கு வாழி வாழி எங்கும் நிறைந்த ஈஸ்வரிக்கே வாழி.